வணக்கம் அன்பான சிம்மராசிக்கார நேயர்களுக்கு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் 1/4/2025 செவ்வாய்க்கிழமையில் பங்குனி 18ஆம் தேதி பிறந்திருக்கின்ற ஏப்ரல் மாத பலன்களிலே சிம்ம ராசி அதிபதி, சிம்மாசனத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய 12 ராசிகளையும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, மலையும் மலையும் சார்ந்த இடங்களை பற்றி குறிக்கக்கூடிய, மலைப்பிரதேசங்கள் பற்றி குறிக்கக்கூடிய ஒரு ராசி நெருப்பு ராசியிலே பிறந்த ராசிக்கார நேயர்களுக்காக ஏப்ரல் மாத ராசி பலன்களிலே உங்களுக்கு 2ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர், 11ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும், 3ஆம் இடம் 10ஆம் இடத்ததிபதி புதன் பகவான் என்று சொல்லக்கூடியவரும் உங்களுக்கு 6 7 கூடிய சனி பகவானும் அஷ்டமஸ்தானத்திலே மறைந்து உங்களுடைய 2ஆம் இடத்தில் பார்க்கின்றது என்பது நேராக கிடைக்கக்கூடிய பொருளாதாரம், சொத்து சுகங்கள் என்று சொல்லக்கூடியது சற்று தடை தாமதங்களிலே சென்று கொண்டிருக்கின்ற அமைப்பு என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. ராசிநாதன் அஷ்டம 8ஆம் இடத்திலே மறைகின்றது என்பது 7ஆம் இடத்திலே கணவன் மனைவி கூட்டு தொழில்களிலே ஒரு சில சனி பகவானால் கூட்டாளிகளால் ஒரு சில மனக்கசப்பு, ஏமாற்றம், தடை தாமதங்கள் இருந்து கொண்டிருந்த நிலை என்பது மீண்டும் அவர் அஷ்டம சனியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே சிம்ம ராசியை பொறுத்தவரையில் கணவன் மனைவிகளினால் இது நாள் வரையில் தொழில்களால் ஒரு சில சஞ்சலங்கள், தடை தாமதங்கள், 7ஆம் இடத்தில் கோச்சார கிரகமாக இருந்தாலும் தசாபுத்திக்கு ஏற்ற ஒரு சில பலன்களை அன்பான நேர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம் 25% மேலே பலன் தருவதில்லை. ஆனாலும் ராசி பலன்கள் உங்களுக்கு ராசிக்கு மட்டுமாக கோச்சார கிரகங்களின் சஞ்சரிவுகளை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு பலனாக இருக்கின்றது. இதற்கு மேலும் நல்ல பலன் வேணும் என்று சொல்லக்கூடியவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சோதிடரிடம் தாங்களுடைய சோதிடத்தை கொடுத்து நல்ல ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். தற்பொழுது இந்த ஏப்ரல் மாதங்களிலே சிம்மாசனத்தின் அதிபதி இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு அவர் 9வது இடத்துக்கு பரிபூர்ணமாக வரப்போகின்றார். கண்டிப்பாக இது நாள் வரையில் 8ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் 2 11 கூடிய யோகத்தையும் மூத்த சகோதர பொருளாதாரம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானங்களை குறிக்கக்கூடிய புத்திகாரகனும் வக்ரகதியிலும், 3ஆம் இடத்ததிபதி 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சகோதரன் தொழில் வேலை கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி அளவுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் சுக்கிர பகவான் இங்கே வக்கரமாகி இருந்ததும், இரு கிரகங்கள் வக்கரமாகி கொண்டு இருந்ததும், 8ஆம் இடத்திலே மறைந்து கொண்டிருந்த நிலையும் தடை தாமதங்கள், தொழில் வேலைகள், வண்டி வாகனம், வீடு, சொத்து சுகங்கள், தாய்மார்கள், தகப்பன் என்று சொல்லக்கூடிய சாணங்கள் அனைத்து துறைகளிலுமே முடங்கி கிடந்த நிலைகள் இனி வருகின்ற நாட்களிலே இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. சமசப்தமமாக சனி பகவான் 7ஆம் இடத்தில் கணவன் மனைவிகளால் கருத்து வேறுபாடுகள், கூட்டாளிகள், உறவினர்கள், நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய அதிகமான பாதிப்புகள் என்றாலும் ஒரு சில பாதிப்புகளிலே சஞ்சரித்து கொண்டிருந்த நிலைகள் நிலைகள் என்பது இருந்து கொண்டிருந்த சிம்மராசிக்கார நேயர்களுக்கு ஏப்ரல் 8ஆம் தேதியிலிருந்து 2-11 கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய தன வாக்கு குடும்பஸ்தானாதிபதி புத்திக்காரகன் சூரிய பகவானுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய புதாதித்ய யோகத்திலே அஷ்டமஸ்தானத்திலே மறைந்து நிறைந்த இரண்டாம் இடத்தை உங்களுக்கு பார்வை செய்கின்ற காரணத்தினாலே மறைமுகமாக பொருளாதாரத்தில் முன்னேறக்கூடிய நல்லதொரு மாற்றங்களும் கிடைக்கின்றது. என்றாலும் ஒரு சிலருக்கு தேவையில்லாத விரைய செலவுகளையும் அவமானம் என்று சொல்லக்கூடிய சிலருக்கு மனக்கசப்புகளையும் தேவையில்லாத டென்ஷன் அலைச்சல்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த நிலை கண்டிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்தில் இருந்து சற்று குறைய போகின்ற ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. அஷ்டமாதிபதி, ஐந்தாம் இடத்ததிபதி, பஞ்சமாதிபதி அவர் உங்களுக்கு கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று இருக்கின்றதும் மீண்டும் அவர் உங்களுக்கு 11வது இடத்துக்கும் செல்ல போகின்ற ஒரு அற்புதமான அமைப்பும் அந்த குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு பஞ்சம ஸ்தானத்திலே சமசப்தமமாகவும் விழுகின்றதும் உங்களுடைய மூன்றாம் இடத்தை முயற்சி ஸ்தானத்தையும் குருவின் பார்வை பரிபூர்ணமாகவும் அவருடைய ஒன்பதாவது பார்வை என்பதும் ஏழாம் இடத்திலே விழுகின்ற காரணத்தினாலே இனி வருகின்ற நாட்களாக இருந்தாலும் அடுத்து வருகின்ற நாட்களாக இருந்தாலும் சிம்மராசிக்கார நேயர்களுக்கு அஷ்டம சனியின் தாக்கம் இல்லாத ஒரு நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக நீங்கள் அடைய முடிகின்ற ஒரு அமைப்பு என்பது குருவின் பார்வை உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை மட்டுமல்லாதது அவருடைய ஒன்பதாவது பார்வை உங்களுடைய ஏழாம் இடத்திலே விழுகின்றது என்பது கூட்டு தொழில், கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவி, உறவினர்கள், நண்பர்கள், தொழில்களிலே இருக்கக்கூடியவர்கள், மற்றவர்களை பற்றி குறிக்கக்கூடியது சாணம், கூட்டாளிகளை குறிக்கக்கூடிய சாணங்கள் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கிறது. ஐந்தாம் இடம் பரிபூர்ணமான நல்லதொரு குருவின் பார்வை ஐந்தாம் இடத்ததிபதி சிம்ம ராசிக்கு 11வது இடத்தில் இருந்து உபஜயசானம் என்று சொல்லக்கூடிய பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை அடையக்கூடிய நல்லதொரு மாற்றங்களையும் இந்த ஏப்ரல் மாதங்களிலே கிட்டத்தட்ட உங்களுக்கு இதனால் வரையில் கடந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் விட்டு நல்லதொரு மாற்றங்களை உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை ஐந்தாவது உங்களுக்கு ஆறாவது இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் அற்புத யோகங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக பிறந்திருக்கின்றது. இது நாள் வரையில் அஷ்டமஸ்தானத்தில் மறைமுக அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு தேவையில்லா பொருளாதாரத்தில் சரிவுகளையும் குடும்ப ஸ்தானங்களிலே கஷ்ட நஷ்டங்களையும் சந்தித்து கொண்டிருந்தாலும் இனி குருவின் பார்வை கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்றது. சிம்ம ராசிக்கு அவர் பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் 10ஆம் இடத்திலிருந்து 11வது இடத்தில் அவர் 11வது இடத்தை காரத்துவம் வகிக்கக்கூடியவர், தனக்காரகன் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய பஞ்சமாதிபதி திரிகோணாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இரு கிரகமாக அமைய பெற்று அவருடைய பார்வை பரிபூர்ணமாக பஞ்சமசானத்தையும் முயற்சி சாணத்தையும் பார்வை செய்கின்றது மட்டுமல்லாதது குருவின் பார்வை தற்பொழுது உங்களுக்கு ஆறாவது இடத்திலே இருக்கின்றதுனாலே தொழில் வேலைகளிலே கண்டிப்பாக இதுநாள் வரையில் சரிவுகள் தடை தாமதங்கள் இருந்தாலும் இனி வருகின்ற காலங்களிலே சுக்கிர பகவான் உங்களுக்கு 10க்கு உடையவர் வக்கர நிவர்த்தி இந்த ஏப்ரல் மாதத்தில் இருந்து அடைகின்றதும் சிம்மராசிக்கு 2, 11 கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் புத்திகாரகன் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சிம்மாசனத்தின் அதிபதியும் புதாதித்ய யோகத்திலே இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே சகலத்தையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை சிம்ம ராசி அதிபதி பலம் பெற்று அவர் உங்களுக்கு 9வது இடத்தில் திருகோணத்தில் உச்சம் பெறுகின்ற அற்புதமான இந்த ஏப்ரல் மாதங்களிலே கண்டிப்பாக சிம்மராசியை பொறுத்தவரையில் வேலை தொழில்களிலே குடும்ப ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களிலே 11ஆம் இடத்ததிபதி வக்கர நிவர்த்தி அடையப் போகின்ற புதன் பகவானும் சுக்கிர பகவான் முயற்சி சாணாதிபதி 10ஆம் இடத்ததிபதி தொழில் வேலைகளிலே இங்கே இந்த பரிவர்த்தனை என்பது உங்களுக்கு 10ஆம் இடமும் 8ஆம் இடமும் பரிவர்த்தனை என்பது வேலை தொழில்களிலே ஒரு சில தேவையில்லாத அவஸ்தைகளையும் தடைகளையும் அவமானங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த நிலை என்பது போக போக குறைய போகின்ற ஒரு அமைப்பு. ராசி அதிபதியும் அஷ்டமஸ்தானத்திலே மறைந்திருக்கின்றதும் 10, 8 பரிவர்த்தனை இருக்கின்றது என்பது தொழில்களை பற்றி குறிக்கக்கூடியது. எதிர்பாராத அலைச்சல்களையும் வீண் செலவுகளையும் சந்தித்துக் கொண்டிருந்த நிலை கண்டிப்பாக சனி பகவானும் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை தாக்கி கொண்டிருந்த நிலை மாறி இனி வருகின்ற நாட்களிலே சிம்ம ராசி அதிபதி நல்லதொரு மாற்றத்தை திரிகோணத்தில் இருந்து உங்களுடைய முயற்சி சாணத்தை பார்க்கப் போகின்றது. எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயம் பெறுகின்றது. மதிப்பு மரியாதை அந்தஸ்து கூறப்படுகின்ற இதனால் வரையிலும் மறைமுகமாக உங்களுக்கு அந்தஸ்து மதிப்பு மரியாதை கிடைத்தாலும் இனி நேராக கிடைக்கப் போகின்றது. எடுக்கின்ற காரியங்கள் இளைய சகோதரர்களால் நல்லதொரு மாற்றங்களையும் மூத்த மனிதர்களால் அங்கீகாரம் கிடைக்கப் போகின்றது. தகப்பனார்களால் ஆரோக்கியத்தில் நல்லதொரு மாற்றம், உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்லதொரு மாற்றம் கண்டிப்பாக உயர்ந்த துறையில் ஜொலிக்கக்கூடிய நேர்களுக்கு இந்த மாதங்களிலே கண்டிப்பாக அவர் உச்சத்தை நோக்கி உச்சத்தில் இருந்து அவர் மீண்டும் அவர் 10ஆம் இடத்துக்கு அடுத்தடுத்து வருகின்ற பொழுதும் சிம்மராசிக்கார நேர்களுக்கு இனி வருகின்ற நாட்களிலே குரு பகவானும் 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு போக போகின்றதும் நவக்கிரக நாயர்களின் சஞ்சாரங்கள் கிட்டத்தட்ட நல்லதொரு மாற்றங்களை உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் பவனி வருகின்ற அமைப்புகளிலே இந்த மாதம் என்பது சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே சிம்மராசியை பொறுத்தவரையில் ஒரு தடை தாமதம் கஷ்ட நஷ்டங்கள் பொதுமக்கள் தொழில் வேலைகளிலே இருந்தாலும் போக போக நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக பிறந்திருக்கின்றது. நேர்களே நன்றி.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.